சென்னைவள்ளுவர் கோட்டம் அருகில் தமிழகத்தில் பள்ளி, கல்லூரி மாணவிகள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிராக நடைபெற்று வரும் பாலியல் வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த தவறிய ஸ்டாலின் அரசை கண்டித்து அதிமுக மாணவர் அணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக மாணவர் அணி மாநில செயலாளர் சிங்கை ராமச்சந்திரன் முன்னிலை வகித்தார். அதிமுக மகளிர் அணி செயலாளர் ப. வளர்மதி அவர்கள் தலைமை வகித்தார்.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. சீர்கெட்டு போச்சு, சீர்கெட்டு போச்சு,
சீர்கெட்டு போச்சு, சீர்கெட்டு போச்சு,
சீர்கெட்டு போச்சு, சீர்கெட்டு போச்சு,
சீர்கெட்டு போச்சு, சீர்கெட்டு போச்சு.
தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு.
சீர்கெட்டு போச்சு, பாதுகாப்பே இல்லை, பாதுகாப்பே இல்லை.
பாதுகாப்பே இல்லை, பாதுகாப்பே இல்லை.
கல்லூரிகளில் மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை,
கல்லூரிகளில் மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பல்கலைக்கழகத்திலும் பல்கலைக்கழகத்திலும் மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை.
பல்கலைக்கழகத்திலும் பல்கலைக்கழகத்திலும் மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
தமிழ்நாடா பாலியல் நாடா?
தமிழ்நாடா பாலியல் நாடா?
தமிழ்நாடா பாலியல் நாடா?
தமிழ்நாடா பாலியல் நாடா?
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
கண்டன உரையாற்றி அவர் தெரிவித்திருப்பதாவது, தமிழகத்தில் அரசு பள்ளி முதல் தனியார் பள்ளி வரையில் மாணவிகள் முதல் பெண் காவலர்கள் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவி வருவதாக குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டில் கடந்த நூறு நாட்களில் அறுபத்தி மூன்று பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடைபெற்று இருப்பதாகவும் இந்த சம்பவங்கள் குறித்து திமுக எம்பி கனிமொழியோ உதயநிதியோ இதுவரையில் வாய் திறந்து பேசி உள்ளனரா என்று கேள்வி எழுப்பிய அவர், கடந்த நூறு நாட்களில் தமிழகத்தில் நடைபெற்ற பாலியல் குற்ற சம்பவங்களை பட்டியலிட்டார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு எதிராக உடனுக்குடன் குரல் கொடுத்து வருபவர் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி மட்டும்தான் என்று குறிப்பிட்டார்.
பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு பாதுகாப்பு அரணாக விளங்கக்கூடியவர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை திமுகவுக்கு குட்டி சொல்வதற்கு நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்திலே மாணவ செல்வங்கள் எல்லாம் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மாணவ செல்வங்கள் என்றைக்குமே பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு நீங்கள் எல்லாம் துணையாக இருக்க வேண்டும். இந்த துணை என்பது என்றைக்குமே பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருப்பது என்பது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்தான். எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையிலுமே நம்முடைய நாட்டிலே பாதிக்கப்பட்டவர்கள் என்றால் உடனே குரல் கொடுப்பவர் அண்ணன் எடப்பாடியார் தான். சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான் உடனுக்குடன் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த பாலியல் துன்புறுத்தல் அருமை சகோதரர் ராமச்சந்திரன் அவர்கள் இங்கே பட்டியலிட்டு காட்டினார். பல பட்டியல்களை இங்கே எடுத்து சொன்னார். அதில் இந்த பட்டியல் என்பது ரொம்ப நீண்டு கொண்டே போகிறது. நான் இன்னும் உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் பத்திரிகைகளிலே தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் தான், பத்திரிகைகளிலே சொல்லப்பட்ட செய்திகள் தான். கிருஷ்ணகிரியிலே பதினெட்டு வயது அரசு பள்ளி மாணவியை மூன்று ஆசிரியர்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தது. வேலூரிலே இளம் பெண்ணுக்கு மயக்க மருந்து கொடுத்து குளிர்பானம் கொடுத்து ஆறு பேர் கொண்ட காமுக கும்பல் கற்பழித்தது. தூத்துக்குடியிலே ஐந்து மாணவிகளுக்கு உடற்கல்வி ஆசிரியரால் பாலியல் தொல்லை. சென்னையிலே சிறுமிக்கு கிக் பாக்ஸிங் பயிற்சியாளரால் பாதிப்பு. திருப்பூரிலே பதினேழு மாணவிகளுக்கு விடுதி வார்டனால் பாதிப்பு. திருவள்ளூரிலே மூன்றாம் வகுப்பு மாணவி, மூன்றாம் வகுப்பு மாணவிக்கு என்ன தெரியும்? அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாத சிறுமி, மூன்றாம் வகுப்பு சிறுமி. திருவள்ளூரிலே மூன்றாம் வகுப்பு மாணவிக்கு தலைமை ஆசிரியரால் தொல்லை. சென்னையிலே மனவளர்ச்சி குன்றிய கல்லூரி மாணவி பத்துக்கும் மேற்பட்டோர் பாலியல் வன்கொடுமை. யார் அந்த சார் என்று அண்ணன் எடப்பாடியார் கேள்வி கேட்டதற்கு பிறகுதான் இன்றைக்கு ஒருவரை கைது செய்து அழைத்திருக்கிறார்கள். இத்தனை சம்பவங்கள் தெரிந்து நடந்தது. இன்னும் தெரியாமல் மூடப்பட்ட சம்பவங்கள் எத்தனை எத்தனையோ. நான் ஒரே கேள்வி கேட்க விரும்புகிறேன். ஸ்டாலின் மாடல் அரசு தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களே, அவருடைய சகோதரி கனிமொழி அவர்களே, நீங்கள் ஒரு கூட்டத்திலே பேசும்போது சொன்னீர்கள், தமிழ்நாட்டிலேதான் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று. அதற்கு என்ன காரணம்? விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொன்னவர் கனிமொழி. ஆனால் இன்றைக்கு இவ்வளவு பாலியல் சீண்டல் நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய அறுபத்தி ஒன்பது பேர் இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக இன்றும் கணக்கில் இணங்காத பேர் வாயை திறந்திருக்கிறாரா கனிமொழி?
தமிழகத்தின் முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்றால்தான் பாலியல் குற்றங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து பேசிய கழக செயலாளர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, பாலியல் சம்பவங்களை கேட்கும் பொழுது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அதிர்ச்சியில் உறைந்து போய் உள்ளதாக கூறினார். அரசு பள்ளி முதல் தனியார் பள்ளி வரை பள்ளி மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவி வருவதாக அவர் தெரிவித்தார். போலியோ நோய் போல பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரிப்பதாக வேதனை தெரிவித்தார். தமிழகத்தில் அதிமுக ஆட்சி மலர்ந்தால்தான் பாலியல் வன்கொடுமை என்ற போலியோவை தடுக்க முடியும் என்றும் அவர் கூறினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட கழகத்திற்கு உட்பட்ட மாவட்ட செயலாளர்கள், மாணவரணி நிர்வாகிகள் என திரளான மக்கள் கலந்து கொண்டனர்.